Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் 17ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கிறிஸ்துவை பற்றிக் கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான்? பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்நானம் பெற்றீர்கள்? தியானம். வனாந்திர யாத்திரைக்கு ஒப்பாக இருக்கும் இந்த வாழ்க்கையிலே முன்னோடிகளாக செல்லும் வழிகாட்டிகளின் ஆதரவை பெற்றுக்கொள்வது நல்லது. அதாவது, பண ஆசை இல்லாதவர்களாய் இயேசு கிறிஸ்துவிலே உறுதியாய் நிலைத்திருந்து சாட்சியான வாழ்க்கை வாழ்பவர்களின் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது நல்லது என்பதை குறித்து சத்திய வேதத்திலும் நாம் வாசிக்கலாம். ஆனால் இன்று சிலர் சில மனிதர்களை தங்கள் விக்கிரகங்களாக மாற்றிவிடுகின்றார்கள். இன்னார் எனக்கு ஜெபிக்க வேண்டும், அவர்தான் என் வழிகாட்டி, அவருக்குத்தான் நான் ஆதரவு கொடுப்பேன் என்று உலகத்தார் சில நட்சத்திரங்களுக்கு ரசிகர்களாக இருப்பதைப் போல மாறிவிடுகின்றார்கள். அதாவது, ஆண்டவராகிய இயேசு ஒருவரே மத்தியஸ்தர் என்ற சத்தியத்தை விட்டு விலகி விடுகின்றார்கள். நாம் அப்போஸ்தலராகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய நிரூபத்தை ஆராய்ந்து தியானித்து வருகின்றோம். தேவ ஊழியராகிய பவுல் தன்னை பின்பற்றும்படி கூறாமல், நான் எப்படியாக கிறிஸ்துவை பற்றி கொண்டிருக்கின்றேனோ அதுபோலவே நீங்களும் கிறிஸ்துவை அறிந்து பற்றி கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். கொரிந்து பட்டணத்திலுள்ள சபையிலே இவ்வண்ணமாக விசுவாசிகள் மனிதர்களை சார்ந்து வாழ ஆரம்பித்தார்கள். தேவ ஊழியராகிய பவுல் அவர்களை கண்டித்து கூறியதாவது, ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? பவுல் யார்? அப்பல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. நான் நட்டேன், அப்பல்லோ நீர்ப்பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்படியிருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர்ப்பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று கூறியிருக்கின்றார். எனவே நல்ல ஊழியர்களை பின்பற்றுவதென்பது அவர்களை தேவனுடைய ஸ்தானத்திற்கு உயர்த்தி வைப்பதல்ல. மாறாக அவர்களைப் போல நாமும் ஆண்டவர் இயேசுவை பற்றி கொண்டு அவருடைய வார்த்தையின் வழியிலே வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எவரும் மத்தியஸ்தர்களாக முடியாது. கிறிஸ்து ஒருவரே மத்தியஸ்தர்.
ஜெபம் செய்வோம். என்னை நல்வழியிலே நடத்தும் தேவனே, உம்மை பின்பற்றி வெற்றி வாழ்க்கை வாழ்ந்த மனிதர்களைப் போல நானும் உம்மை பற்றி கொண்டு உம் வார்த்தையின் வழியிலே வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.